இந்தியாவும் பாகிஸ்தானும் போருக்குச் சென்றால் அது சிறிய போராக இருந்தாலும் கூட பல முக்கிய நாடுகள் பல்வேறு மறைமுக வழிகளில் இதனால் பயனடையக்கூடும். முக்கியமாக நிதி ரீதியாக பயனடையக்கூடும். குறிப்பாக பாதுகாப்பு, மறுகட்டமைப்பு அல்லது உலகளாவிய மார்க்கெட்டை வைத்து வருமானம் பார்க்கும் அமெரிக்கா, துருக்கி மற்றும் சீனா அதிக அளவில் லாபம் ஈட்டக்கூடும். அது எப்படி என்று இங்கே பார்க்கலாம். அமெரிக்கா எப்படி ஆதாயம் அடையும்? ஆயுத விற்பனை அதிகரிப்பு. அமெரிக்க பாதுகாப்பு ஒப்பந்தக்காரர்கள் லாக்ஹீட் மார்டின், ரேதியோன், போயிங் போன்றவை அதிக பலன் அடையும். இதற்கான வரி மூலம் அமெரிக்க அரசும் பலனடையும். இந்தியாவிற்கும் அதிகரித்த ஆயுத விற்பனையை இவர்கள் மேற்கொள்வதால் பலன் அடையும். எண்ணெய் விலை லாபங்கள். போர் பொதுவாக ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கிறது. இதனால் எண்ணெய் விலை உயர்வு ஏற்படும். இதனால் அமெரிக்க எண்ணெய் ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக ஷேல் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் பயனடைவார்கள். டாலர் பலமடையும். இந்தியா பாகிஸ்தான் போரால் Indian, pakisthan மற்றும் உலகளாவிய முதலீட்டாளர்கள் அமெரிக்க டாலரை ஒரு பாதுகாப்பான புகலிடமாக பார்ப்பார்கள். இதனால் அதை நோக்கி ஓடுகிறார்கள். இதனால் டாலர் மதிப்பு உயரும். தொழில்நுட்ப உறவு, செயற்கைக்கோள் கண்காணிப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பத்திற்காக தொழில்நுட்ப வர்த்தக உறவுகளை ஆழப்படுத்துவதற்காக இந்தியா அமெரிக்காவை நோக்கி செல்லும். இதன் மூலம் அமெரிக்கா டேட்டா பெற்று பலனடையும். போருக்கு பிந்தைய மறுசீரமைப்பு அண்ட் ஆலோசனை. அமெரிக்க நிறுவனங்கள் மறுகட்டமைப்பு, இராணுவ தளவாடங்கள் மற்றும் மோதலுக்கு பிந்தைய மறுசீரமைப்பு பணிகளை பெற்று பலன் அடையும். துருக்கி எப்படி ஆதாயம் அடையும்? பாகிஸ்தானுக்கு பாதுகாப்பு ஆயுதங்கள் ஏற்றுமதி. துருக்கி பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கிய ஆயுத சப்ளையர். போர் ட்ரோன்கள், கடற்படை அமைப்புகள். இந்த போர் துருக்கிய இராணுவ உபகரணங்களுக்கான தேவையை அதிகரிக்கக்கூடும். இதனால் அந்த நாட்டுக்கு வருமானம் கூடும். முதலீடு. pakisthan இந்தியா போர் துருக்கியின் புவிசார் அரசியல் செல்வாக்கை அதிகரிக்கும். முக்கியமாக பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் பெறும். முக்கியமாக இராணுவ ரீதியாக முதலீடுகளை அதிகரிக்கும். இது pakisthan நிதியை பாதிக்கும். பாதுகாப்பு ஒப்பந்தங்கள். துருக்கி pakisthan அல்லது உலகின் பிற இஸ்லாமிய நாடுகளுடன் கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தங்களை செய்யலாம். இதனால் பாகிஸ்தானுக்கு மேலும் இழப்பு ஏற்படும். துருக்கிக்கு ஜாக்பாட் தான். துருக்கி ராஜதந்திரம். துருக்கிய அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் வணிகங்கள் பெரும்பாலும் மோதல் மண்டலங்களில் உதவி, கட்டுமானம் மற்றும் தளவாடங்களுக்கான ஒப்பந்தங்களை பெறுவது வழக்கம். இதன் மூலம் அவர்களும் பலனடைவார்கள்.